buraq வாகனமானது வெள்ளை நிறம் கொண்ட ஒரு மிருகமாகும். அது கழுதையை விட பெரியதாகவும் கோவேரி கழுதையை விட சிறியதாகவும் இருந்தது. அதன் கண்கள் எதை பார்க்கிறதோ அதன் தூரத்தை அவ்வப்போதே கடந்துவிடும். அது மின்னல் வேகத்தில் செல்லக்கூடிய விலங்காக இருந்தது. அந்த விலங்கின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறிக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் buraq வாகனத்தில் மெஹராஜ் என்னும் விண்ணுலக பயணம் மேற்கொண்டார்கள். இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷன்ல பார்த்து மகிழுங்க.